இதன்ன மம. எல்லாம் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம், அனைத்தும் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. எல்லோருக்கும் நமஸ்காரம். ஒரே புன்னகை தான், சந்தோஷம். பிஹார் தேர்தலுடைய ரிசல்ட் எதிர்பார்த்தது, ஆசைப்பட்டது உண்மையிலேயே அப்படியே நடந்தது. ரெண்டு கேங் நடுவில் ஒரு போட்டி, தேர்தல் போட்டி. ஒரு கேங்கு அப்பா மகா ஊழல், அராஜகம், வன்முறை, மிரட்டல், கட்ட பஞ்சாயத்து, மிரட்டி சொத்து வாங்கிக்கிற, பூமியை எழுதி வாங்கிக்கிற அப்பாவுடைய ஆட்சி. மகன் அசடு, தத்தி தத்தி, ஒன்பதாம் கிளாஸ் ஃபெயில். அந்த மகன் வந்து இப்போ சீஃப் மினிஸ்டர் ஆகிற முயற்சி. நான் தமிழ்நாடை பற்றி பேசலை, தமிழ்நாடும் அப்படி தான். அப்பா மகா ஊழல், அடுத்த மகன் ஒரு தடவை சீஃப் மினிஸ்டர் ஆகிட்டான். தமிழ்நாடு இல்லை, அது அடுத்தது தமிழ்நாடு, இப்போதைக்கு பிஹார். ஸோ இந்த கேங்கில் இந்த தேச விரோத, ஹிந்து விரோத, அராஜக சர்வாதிகார ஆட்சி, குடும்ப ஆட்சி, அப்பனுக்கு அப்புறம் மகன், மகனுக்கு அப்புறம் பேரன், பேரனுக்கு அப்புறம் கொள்ளு பேரன், குடும்ப ஆட்சி, இவங்கெல்லாம் ஒரு கேங்கு. இன்னொரு பக்கம் தன்னுடைய கூட பிறந்தவங்களை கூட சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போதும் சரி, பிரைம் மினிஸ்டர் ஆனபோதும் சரி, கூட பிறந்தவங்களை கூட கிட்ட வரவிடலை, அவங்களுக்கு எந்த வகை சலுகையும் கொடுக்கல. அவர்கள் அதேபடி தன்னுடைய பழைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கிறாங்க. அப்படிப்பட்ட பிரைம் மினிஸ்டர், அதே போல் நிதீஷு, அதே போல் தன்னுடைய மகனை அரசியலில் கொண்டு வர முயற்சி பண்ணலை. சந்திரபாபு நாயுடு கூட மகனை கொண்டு வர, BJP கூட தான் இருக்கிறாங்க ஆந்திராவில், மகனை கொண்டு வரணும்னு ஆசை இருக்குது. எடியூரப்பா BJPலேயே இருக்கிற ஆள், மகனை கொண்டு வரணும், சீஃப் மினிஸ்டர் ஆகணுங்கிற ஆசை இருக்குது.
அங்கே மகாராஷ்டிராவில் மகன் கட்சியை அப்படியே எடுத்துட்டு, ஆனால் அந்த கட்சி இப்போ பொதுஜன கட்சியாக மாறிப்போச்சு, சிவசேனா. ஸோ இந்த மாதிரி ஒரு கேங் ஒரு பக்கம். பழைய காட்டு ராஜாங்கம் அது ஞாபகம் வரக்கூடாதுன்னு முயற்சி பண்ணினாங்க. ஆனால் மக்கள் அதை அவ்வளோ சீக்கிரமாக மறக்கலை. பெண்கள் ஃப்ரீயாக நடக்க முடியாது, துப்பாக்கியை காட்டி கொள்ளை, வியாபாரிகளுடைய கடைகளில். நம்ம ஈரோடில் நம்முடைய நண்பன் இருக்கார், கனோடியா குடும்பம். அவங்கெல்லாம் சிவான்லேருந்து வந்தவங்க. சிவானில் லல்லு பிரசாத் ஆட்சியும் போது வியாபாரம் நல்ல பெரிய வியாபாரம் இவங்களுக்கு, கோடிகளில் டர்ன் ஓவர். துப்பாக்கி ஏந்தி வீட்டுக்குள்ளே புகுந்து எல்லாம் கொள்ளடிச்சிட்டு போனான். அப்போ ஓடி வந்தவங்க ஈரோடில் வந்துட்டாங்க. ராஜேந்திரகுமார், நாலு அண்ணன் தம்பிங்க. அப்படி ஒரு காட்டு ராஜாங்க. மகா ஊழல் தீவனத்தில், ரயில்வேல, ஐஆர்சிடிசியில் வேலை வாங்கி கொடுக்குறேன்னு எல்லாத்துலேயும். அடுத்தது மகன், மகனுக்கு ஆட்சி. இப்படி ஒரு ச கேங்கு. அதில் இந்த ஆளும் சேர்ந்துக்கிட்டான், ராஹுல் காந்தி. இவன் மட்டும் ஜெயிச்சிருந்தாங்கன்னா தேசத்தில் மிகப்பெரிய அராஜகத்தை கிளப்பியிருக்காங்க. இவன் நக்சலைட்டு கருத்து பேசி இளைஞர்களை ஜென்ஜிங்கிற பேரில் தூண்டிவிட்டு ஜாதி அடிப்படையில் மிலிட்ரி, கோர்ட்டு, ஐஏஎஸ் அதிகாரி எல்லாத்தையும் ஜாதி அடிப்படையில் பிரித்து ஜாதி துவேஷத்தை உருவாக்கி பொருளாதாரத்தில் வந்து யார் யார் எவ்வளவு இருக்கானோ அவ்வளவு பங்கு அவனுக்கு கிடைக்கணும் அப்படின்னு கருத்தை சொல்லி, ஆனால் இந்திரா காந்தியோட பங்கு ராகுல் காந்தி, ராஜீவ் காந்தியோட மனைவிக்கு தான் கிடைச்சிது. எல்லோருக்கும் அவரவர் பங்கு கிடைக்கணும்னு அவன் மேனகா காந்தி விஷயத்தில் இவன் சொல்லலை. அவ பாவம் அவளுடைய சாமானெல்லாம் எடுத்து வெளியில் தூக்கி எறிஞ்சாங்க இவங்க. இவன் நாடு முழுக்க இறங்கி ஜாதி கணக்கெடு, எல்லோருக்கும் அவரவர் பங்கு கிடைக்கணுங்கிறான். இப்படி பொய், வன்முறையை தூண்டி பேச்சு, நக்சல கருத்தை சொல்லக்கூடிய ஒரு கரு, இந்த மாதிரி ஒரு கேங் ஒரு பக்கம். பயம் இருந்தது ஜெயிச்சிருவாங்களோ அப்படின்னு. ஆனால் நாள் போக போக இவங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள், சீட்டு ஒப்பந்தம், கேண்டிடேட் அறிவிப்பு, பிரச்சாரத்தில் அறகுற மனசு, அதனால் புரிஞ்சு போச்சு இது வராது அப்படின்னு. நான் என்னுடைய வீடியோவில் சொன்னேன், இரநூறு தாண்டினா கூட ஆச்சரியம் இல்லைன்னு சொன்னேன். இரநூறை தாண்டி இருக்கு. ஒற்றுமையாக ஒரு அணியாக சிராக் பாஸ்வான் நான் மோடியுடைய ஹனுமான் அப்படிங்கிறாரு. இருபத்தொம்போது சீட்டு நின்று இருபத்தி ரெண்டு சீட்டு ஜெயிச்சிருக்கிறார். BJP நூற்றி ஒரு சீட்டு நின்று தொண்ணூத்தை எண்பத்தஞ்சு சீட்டு. யூ மிகப்பெரிய ஒரு வெற்றி. மகாராஷ்டிரா மாதிரி தேசத்தையே காப்பாற்றக்கூடிய ஒரு வெற்றி, அராஜகத்திலிருந்து வன்முறையிலிருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு வெற்றி. அதில் ரொம்ப சந்தோஷம். காங்கிரஸ் கிட்டத்தட்ட ஜீரோ. இன்றைக்கி காங்கிரஸ் நாலு அஞ்சுங்கிறான். மொத்த கட்சிகளில் சீட்டு எண்ணிக்கையில் தேடினா ஆறாவது ஏழாவது எட்டாவது இடத்துல இருக்கிற காங்கிரஸ். ஓவைசி கூட காங்கிரஸை விட ஒரு சீட் அதிகமாக வாங்குவான் போல இருக்கு. எனக்கு அதில் ரொம்ப சந்தோஷம். இவனை திரும்ப திரும்ப மூக்க உடைத்தாலும் அவன் திரும்ப திரும்ப அதே ராஜக மொழியில் டீஷர்ட்டை போட்டு மேரத்தான் ரேஸ் ஓடினா டீஷர்ட்டை போட்டால் ஜெயிக்க முடியாது அரசியலில். அரசியல் முழு நேரமும் பண்ணணும், ஸ்ட்ராட்டஜியோடு பண்ணணும். அடுத்தது நிதிஷ்குமார். அங்கே பன்னெண்டு சீட்டு மத்திய அரசாங்கத்தில் BJPக்கு மெஜாரிட்டி கொடுக்கக்கூடிய ரெண்டு கட்சிகள், ஆந்திரா, தெலுங்கு தேசம், பிஹார், நிதிஷ்குமார். இங்கே நிதிஷ்குமார் அதிக சீட்டு பெற்று BJP குறைவான சீட்டு பெற்றிருந்தால் அங்கே பிளாக்மெயில் நடந்திருக்கும் மத்திய அரசாங்கத்தில். இங்கே பிளாக்மெயிலு, நீ வந்து கேட்கலைன்னா நான் அவனோட போயிடுவேன், தேஜஸ்வி லல்லு பிரசாதோட போயிடுவேன்னு மிரட்டி இருப்போம். ஸோ நிதிஷும் கரெக்டாக சைஸ், மக்கள் எவ்வளோ புத்திசாலிகள் பாருங்கள், கரெக்டான வர்டிட் கொடுத்துருக்காங்க. BJPக்கு பதினஞ்சு சீட் அதிகம். ஆனால் BJP சீஃப் மினிஸ்டர் ஆக முடியாது. BJPக்கும் ஒரு பாடம், நிதிஷை சார்ந்து அரசியல். நிதிஷ் மாதிரி தேசம் தமிழ் பீகார் முழுக்க தெரிந்த ஒரு முகம் BJP கிட்ட இல்லை. ஆனால் நிதிஷ் தான் சீஃப் மினிஸ்டர். ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம், அதுக்கப்புறம் ஏதோ மாற்றம் வரும். நிதிஷுடைய கதி பிஜு ஜனதாதள் அந்த மாதிரி அந்த கட்சி அவ்வளோதான், இதோட முடிஞ்சு போயிடும். அடுத்து BJP மட்டுமே இருக்கும். ஏன்னா தனிநபர் மையமாக இருக்கிற கட்சிகள் அதுக்கெல்லாம் ஒரு எண்டு உண்டு, ஒரு காலம் உண்டு. ஸோ BJPக்கு என்ன பாடம்னு சொன்னால், நீங்கள் மத்திய பிரதேஷில் முகம் தெரியாத ஒரு ஆளை சீஃப் மினிஸ்டர் ஆக்க முடிந்தது, ராஜஸ்தானில் அறிமுகமாகாத ஒரு ஆள் சீஃப் மினிஸ்டர் ஆக முடிந்தது, பீகாரில் ஒரு தலைவன் இல்லை இவரை சீஃப் மினிஸ்டர் ஆக்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய. ஆனால் நூற்றி ஒரு சீட்டு நின்று தொண்ணூற்றி ஏழு சீட்டு ஜெயிப்பது அருமை, அற்புதம். நம்ம மக்களுக்கு எவ்வளவு அந்த கலெக்டிவ் விஸ்டம், கலெக்டிவ் விஸ்டம் மிகச்சிறப்பு. இந்த என்டிஏவுடைய வெற்றியில் குறிப்பாக ஒரு பெண்ணுடைய வெற்றி, மைதிலி தாக்கூர், இருபத்தைந்து வயசு பெண், இப்போ தான் கேண்டிடேட்டாக எலெக்ஷனில் நிற்கிற தகுதி. BJP அந்த ஊரில் எப்படி கேண்டிடேட்டை முடிவு செய்கிறது பாருங்கள். இவ யூடியூப்பில் பிரபலமானவள், நமக்கெல்லாம் அறிமுகமான சூரிய காயத்ரி போல மைதிலி தாக்கூர் அற்புதமாக பாடக்கூடியவள். அந்த ஊர் உள்ளூர் மொழியில் மிதிலா மைதிலி மொழியில் பாடக்கூடியவள். பண்பாடு அடையாளமாக, பண்பாட்டுக்கு அடையாளமாக புடவை உடுத்தி, ஜீன்ஸ் எல்லாம் போடலை, கீழே உட்கார்ந்து ஹார்மோனியம் வாசித்தபடி இந்த தேசத்துடைய பாரம்பரியத்தின் ஒரு சின்னமாக அவள் ஜெயிச்சிருக்கிறாள். என்ன செய்வார் சட்டசபையில் போய்? இவ அரசியலுக்கு போன சரியா? அதெல்லாம் பல கேள்விகள் இருக்கலாம். பட் BJP தேர்தல் வெற்றிக்காக கேண்டிடேட்ஸ் எப்படி செலக்ட் பண்ணுறாங்க? சரியான ஒரு உள்ளூர் தலைவன் இல்லாமல் வெறும் மோதியை நம்பி பீகாரில் BJPக்கு மாபெரும் வெற்றி. So Nitish cut to size, B J P leaderless, but Modi, மோதியுடைய ஒரே ஒரு காரணத்தில் தொடர்ந்து இருபத்தஞ்சி வருஷமாக தொடர்ந்து வெற்றி. பீகாரில் மட்டுமே பதினாலு பத்தொம்போது இருபத்தி நாலு இருபத்தஞ்சு சட்டசபையில். அது மாதிரி பெரிய விஷயம் இது.
தேஜஸ்வி தோத்தது அவரே தோத்துட்டா போல இருக்கு. ஆனால் கொஞ்சம் சின்ன ஓட்டில் ஜெயிச்சிருவார். எனக்கு தேஜஸ்வி இருக்கட்டும், தேஜஸ்வி தோத்திருந்தால் ஒரு கால் ஆர்ஜேடி லல்லு குடும்பத்தை தாண்டி வேற ஒரு தலைவன் சட்டசபை தலைவன் ஆகியிருப்பான். நல்லது அது. பட் தேஜஸ்வி ஜெயிச்சுட்டார். ஜெயிக்க அனௌன்ஸ் ஆகலை, ஜெயிச்சுட்டார். லல்லு குடும்பத்துடைய யாரும் இந்த தடவை சட்டசபையில் இல்லை அப்படின்னு நிலை வந்திருக்கும். அது ரொம்ப நல்ல அறிகுறி. பிஹார் அது இந்த தடவை இன்னும் ஒரு தேர்தல் பிடிக்கும். நல்ல கட்சியாக இருந்தால், சாதாரண கட்சியாக இருந்தால் தவறில்லை. அவர் ஒரு அரசியல் தலைவராக வர முடியும் போட்டியிட்டு மகன். ஆனால் அப்பாவுடைய வாரிசு, சொத்துக்கு இல்லை கட்சிக்கும் வாரிசு. அடுத்து தமிழகம் இதே நிலை. அப்பா மகா ஊழல், அராஜக குடும்பம், வன்முறை குடும்பம், கட்ட பஞ்சாயத்து, சொத்தை எழுதி வாங்கி கொள்ளுதல், கம்பெனிக்கு பல அனுமதி கொடுத்தா கம்பெனியில் ஷேர் வாங்கி அதிக பங்கு தன்னுடைய குடும்பத்துக்கு வரவழைத்து, இப்படிப்பட்ட ஒரு குடும்பம் மூணு தலைமுறை ஆச்சு. இப்போ மூணாவது தலைமுறையும் மினிஸ்டர் ஆகிட்டான், டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆகிட்டான். இது ஒழியணும். தேர்தலில் தமிழ்நாட்டிலையும் இதே போல் ஒரு மாற்றம் வரணும். அது BJP க்கும் ஒரு லெசன். யாரோ ஒரு ஆளை நம்பி ஜெயிக்க முடியாது. அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, இன்டர்நெட்டில் வேணால் ரொம்ப பாப்புலராக இருக்கலாம், பரவலாக வளர்ந்தால் தான் ஜெயிக்க முடியும். அவன் இந்த கிமிக்ஸ் எல்லாம் பண்ணி இளைஞனாக காட்டிக்கொண்டு ரேஸில் ஓடி இதாலெல்லாம் அரசியலில் ஜெயிக்க முடியாது. எல்லோரையும் குற்றவாளியாக காட்டி one at a time, one at a time. So இந்த மாதிரி தமிழகத்துக்கு பல விஷயத்தில் பாடம். தமிழகத்தில் மாற்றம் வேணும்னு நம்புகிறவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு சந்தோஷம், நம்பிக்கை. இங்கே வந்துருமா அப்படின்னு வராது. ஏன்னா நம்ம பரவலாக நம்ம வேலை செய்யலை. நமக்கு எல்லா